Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Welspun Corp சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய பிஸ்னஸ் நம்ம பார்த்துருவோம். இவங்களுடைய ப்ராடக்ட்டை நம்ம பார்த்தாலே எல்லாமே டிமாண்டபிள் ப்ராடக்டாக தான் இருக்குது. ஸ்டீல் லைன் பைப்ஸ் இருக்குது, அயன் பைப்ஸ் இருக்குது, டிஎம்டி பார்ஸ் போடுறாங்க, பிக் அயன் போடுறாங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அலாய் போடுறாங்க, வாட்டர் டேங்க்ஸ் போடுறாங்க. சின்டெக்ஸ் வாட்டர் டேங்க் இவங்க கையில் தான் இருக்குது. முன்னாடி சின்டெக்ஸ் தனியாக லிஸ்ட்டில் இருந்தது, இப்போ அதை இவங்க எடுத்துருக்குறாங்க போல இருக்குது. ஸோ இப்போ இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கார்ப்பரேட் ஸ்டாக்காக வந்து எமர்ஜ் ஆகிட்டு இருக்கு. கார்ப்பரேட் ஸ்டாக்னு வந்துருச்சுனாலே அதோடைய அனாலிசிஸ் நம்ம வந்து சப்சிடரி கம்பெனிஸ்லேருந்து எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம பண்ணணும். இப்போ நம்ம வந்து அதை சிங்கிளாக நம்ம பார்ப்போம். நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக நம்ம அடுத்தடுத்த வருஷத்துக்கு வரும்போது சப்சிடரி இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நம்ம பேசலாம். ஸோ இப்போ நல்ல டிமாண்டபிள் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான், நல்ல ரேட்டிங்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய கம்பெனிங்கிறது நம்மளுடைய புரிதலுக்காக இருக்குது. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது, டெக்னிக்கலாக மாடரேட்லி புல்லிஷில் தான் மொமெண்டம் இருக்குது. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டாக 708ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 743ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக வந்து ஒரு நல்ல strong level of solvency position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 4 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 3 பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க கேஷ் ஃப்ளோ பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நெட் கேஷ் ஃப்ளோ போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கொஞ்சம் மைனஸில் போயிருக்கு. போன வருஷம் கூட பாசிட்டிவாக இருந்தது, இந்த வருஷம் கொஞ்சம் மைனஸில் போயிருக்கு. இன்கம் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பாசிட்டிவாக இருக்குங்கிறது நமக்கு வந்து ஒரு கவனிக்கக்கூடியது. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் அதுவும் நம்ம வந்து பாசிட்டிவாக இருக்கிறது ஒன்று நமக்கு கவனிக்கக்கூடியதாக இருக்குது. இங்கே வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தோம்னா மைனஸில் போயிருக்கு. அப்போ வந்து இவங்க ஏதோ கடன் அடைச்சிருக்கிறாங்கிற புரிதலுக்குள்ளே நம்ம கொண்டு வரோம். ஸோ இப்போ இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. அதனால நெட் கேஷ் ஃப்ளோ வந்து கொஞ்சம் கம்மியானா கூட இது வந்து சரியாக தான் போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலுக்குள்ளே எடுத்துக்கலாம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து அதே மாதிரி கூடிக்கிட்டு இருக்கான்னு பார்க்கணும். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குது. போன வருஷத்தை காட்டிலும் 900 ருபீஸ் கூடி இருக்கு, 900 க்ரோஸ் கூடியிருக்கு. இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸே கிட்டத்தட்ட 900 ருபீஸ் அதுதான் கூடியிருக்கு. ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் நல்லா கூடியிருக்கு. இதெல்லாம் தான் நமக்கான வாய்ப்பு இருக்கக்கூடியது. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து 437% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா அயன் அண்ட் ஸ்டீலுக்குள்ள நல்ல டிமாண்ட் இருக்கும். இனிமேல் தான் TATA ஸ்டீல் இனிமேல் தான் ஏற ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனுவல் ரெவென்யூ வந்து 74.5% வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 50.11% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 22.8% குறைஞ்சிருக்கு இதே காலகட்டங்களுக்கு. போன ஜூனில் 4100 அப்படிங்கிற ரெவென்யூ எடுத்திருந்தாங்க. இந்த ஜூனில் 3173ங்கிற லெவலில் இருக்கு. சரி, இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது போன மார்ச்சுக்கு வந்து 4543 இருந்தது, ஜூன் மாதத்துக்கு 3171 அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 1400 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. ஒரு முன்ன பின்ன நான் தோராயமாக இருந்தால் சொல்கிறேன், நான் ரவுண்டட் ஃபிகரை நான் சொல்கிறேன். நெட் ப்ராஃபிட் வந்து ஆனால் மொத்தத்துக்கே 20 கோடி தான் குறைஞ்சிருக்கு. அது போன ஜூனை காட்டிலும் இந்த ஜூன் வந்து கூட தான் இருக்குது. இப்போ இதனால EPS உடைய லெவல் 9.5 அப்படிங்கிற லெவலில் வந்து ஸ்டேபிள் சஸ்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து MF வந்து 0.81% ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. FIIs வந்து 0.19% ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த EPS தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறேன், 4 குவார்ட்டருக்குமே நான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம டாஸ்க்காக எடுத்துக்கக்கூடியது செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வரும்போது என்ன ஃபிகர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் இருக்கக்கூடிய இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டு மார்க் பண்ணிட்டதுனால நம்ம சார்ட்டில் போய்க்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் 669லேருந்து 746 அப்படிங்கிறது ரேஞ்சு, டாப் ரேஞ்சு போன குவார்ட்டரோட எண்டு. இவன் வந்து 752 வரைக்கும் போயிட்டு அந்த இடத்துக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் இவன் வந்து இந்த இடத்துல கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் பாயிண்ட் வந்து 618லேருந்து 578ங்கிறது ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பாயிண்ட்டாக நமக்கு இருக்குது. அந்த ரேஞ்ச் வந்து நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டாக இருக்குது. 578 கீழே உடைச்சான்னா 495லேருந்து 454 அப்படிங்கிற லெவலில் சப்போர்ட் பாயிண்ட் இருக்குது. இதுக்கு கீழே உடைச்சான்னா கொஞ்சம் பெரிய டேமேஜ் தான் இங்கே வரைக்கும் ஓடியாந்துரும். 300 வரைக்கும் கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இப்போதைக்கு இது கம்பெனி நல்லா இருக்கிறதுனால நம்ம இந்த ரெண்டு சப்போர்ட் பாயிண்ட்டை மாத்திரமே எடுத்துக்கலாம். அதாவது 669 கீழே உடச்சி டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் பண்ணினான்னா 618லேருந்து 578 ஒரு ரேஞ்சு சப்போர்ட் ரேஞ்சும், அதுக்கும் கீழே இறங்கினான்னா 495லேருந்து 454 ஒரு சப்போர்ட் ரேஞ்சும். ஆனால் கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படியே அப் ட்ரெண்ட் லீடு எடுத்தா அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து நமக்கு 844லேருந்து 939, அதாவது 844, 926, 939 அந்த மூணு லெவலில் ஒரு நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டோட ரேஞ்ச் இருக்குது. இந்த 939 உடச்சு நல்லா மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க 1017லேருந்து 1100க்கான செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்குது. ஏன் நம்ம இந்த இடத்த மார்க் பண்ணுறோம், ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இப்போ வீக்லியில் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், க்ளீனாக இந்த இதை உடச்சி மேலே ஏறி இருக்கிறான்னா இதுக்கு இதுக்கும் உண்டான டிஸ்டன்ஸுக்கே மேலே ஏறணும். இது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 47, இது வந்து 540 இருக்குது. 40 40ன்னு வச்சுக்கோமே, 500 ரூவா இங்கேருந்து மேலே ஏறினாலே 1080 ரூபா. அந்த 1080 ரூபா வந்து நமக்கு வந்து 1100ங்கிற லெவலில் கால்குலேஷன் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதுக்கான ஸ்கோப் இருக்குது. இப்போ கரெக்ஷன் எடுக்க போகிறானா இல்லை இப்படியே அப் ட்ரெண்டை லீட் பண்ண போகிறானாங்கிறது நம்ம ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ கரெக்ஷன் எடுத்தான்னா நமக்கு ரேஞ்சு வந்து பார்த்தோம்னாக்கா 669 கீழே உடைக்கும் போது 618 to 578 ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது.
495லேருந்து 454ங்கிறது செகண்ட் சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது. அப்படியே அப் ட்ரெண்டை மூவ் பண்ணி மேலே கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா அப் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகுதுன்னா 844லேருந்து 939 ஒரு resistance point, first resistance point. அதாவது 844, 926, 939ங்கிறது first resistance point. Second resistance பாயிண்ட்டுங்கிறது 1017லேருந்து 1100க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும் நான் ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.